ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் இந்த நேரம் வரை நம்மளை கண்மணி போல காத்து கொண்டார். பாருங்க, இந்த ஆலயத்துக்கு நம்ம போய் எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் நம்ம அடைஞ்சிருக்கிறோம். பாருங்க, எபிரேயர் 10வது அதிகாரம் 25வது வசனம், சபை கூடி வருவதில் விட்டு சிலர் விட்டு விடுகிறது போல அதை நம்ம விடக்கூடாது. ஏன்னா சபை கூடி ஒரு சபைன்னா என்ன? நம்ம வீட்டில் கூடுற கூட்டமாக இருக்கலாம், ஒரு ஆலயத்திலேயா இருக்கலாம். ஹல்லேலூயா. சபை என்றது சரீரமானது தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்துக்கு எந்த ஒரு களங்கமும் விளைவிக்காதபடி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நம்ம கூடணும். கூடி கூடி ஒருவர் ஒருவர் ஆலோசனை கொடுக்கறது, ஒருவருடைய ரெஸ்பான்ஸ் பண்ணி அவர்களுடைய, நீங்கள் சாப்பிட்டீங்களா சகோதரி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா, ஆசீர்வாதமாக இருக்கீங்க, எனக்கு ஏசப்பா இவ்வளவு பெனிஃபிட்ஸ் தந்திருக்காரு, உங்களையும் ஆசீர்வதிக்கணும் நான் விரும்புகிறேன், ஹல்லேலூயா என்று சொல்லி அவர்கள் ஏதாவது கேள்விகளை கேட்கும்போது அவங்களுடைய சொந்த கதையை சொல்லும் போதும் அதற்கு ஆதாரமாக ஆறுதலாக தேவனுடைய வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தையின் நிமித்தமாக அவர்களுக்கு கூடி இருந்து ஜெபித்து பாருங்க, மத்தேயு 18:19 என்ன சொல்றது, சிலர் இல்லை ரெண்டு பேர் இயேசுவின் நாமத்தினால எங்கோ ரெண்டு பேர் ஒரு மனதாய் கூடி பூமியிலே எவற்றை எந்த காரியங்களை கேட்டாலும் அது பிதாவானவர் உங்களுக்கு அருள செய்து விட்டார். சில காரியங்கள் வேதத்தில் 6:8 அல்லாமலும் உங்களுக்கு தேவன் அஞ்ஞானிகளைப் போல இருக்க வேண்டாம், நம்ம எல்லாவற்றையும் ஆல்ரெடி நமக்கு என்ன தேவை என்று பிதாவானவர் அருளி செய்து விட்டார். இப்படி இருந்தாலும் நம்முடைய அன்றாட தேவைகள் இருக்குது பாருங்க. அதினதின் நாள் போதும். வேதத்தில் ஹல்லேலூயா, வேதத்தில் 6:33-34 பார்த்தீங்கன்னா, அந்தந்த நாட்களின் பாடு போதும். ஒருவேளை இந்த சபை கூடு வருகிற போது இந்த காரியங்களை குறித்து நம்ம ஆலோசித்து பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஜெபிக்கும் போது ஹல்லேலூயா, எவ்வளவோ பெரிய மிராக்கல் மிராக்கல். ஹல்லேலூயா. நம்ம பிறருக்கு வேண்டி ஜெபிக்கிற ஜெபம் ஹல்லேலூயா, நம்முடைய வீடுல என்ன தேவையோ அந்த தேவையை அன்றைக்கே நமக்கு பூர்த்தி பண்ணிவிடும். ஒருவேளை சூழ்நிலைகளில் நெருக்கமாக இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம், சச்சரவாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பணம் பிரச்சனையாக